நண்பர்களுக்கு வணக்கம். ஆடுகளுக்கு பசுந்தீவனத்தில் ரொம்ப முக்கியமானது மல்பெரிங்க. அது நம்ம தோட்டத்தில் ஒரு 2-3 மரங்களே இருக்குங்க. அதை இன்னும் அதிகப்படுத்தலாம் அப்படின்றதுக்காக அதுலேருந்து கரணைகளை எடுத்து நாற்றாங்கால் ரெடி பண்ணலாம் அப்படின்னு பார்த்தேங்க. அங்கே ரொம்ப சீவுகள் அதிகமாக இருந்தது. சீவுன்னாக்கா இதுவும் ஒரு வகையான பில்லு தாங்க. இது கரிசல் காட்டு மண்ணுக்கு இது அதிகமாக வருங்க. இது ஒரு 5-6 அடி வளருங்க. ஆடு மாடு எதுவுமே திங்காது. இதை அழிக்கிறதுன்னு பார்த்திங்கன்னா ரொம்ப சிரமமான ஒன்று. என்ன தான் பண்ணாலும் திரும்பவும் வந்துக்கிட்டே தான் இருக்குங்க. அதுக்காகவே தான் அந்த ப்ரெஷ் கட்ரு வாங்குச்சுங்க. சரி, இந்த ரூமை சுற்றி ஷெட்டை சுற்றி எல்லாமே ரொம்ப சீவாக இருந்தது. எல்லாத்தையுமே அடித்து விடலாம் அப்படின்ட்டு ஃபுல்லாக எல்லாத்தையும் அடித்து விட்டேங்க. நாளைக்கு அந்த மரத்துலேருந்து கரணையை கட் பண்ணி நாற்று ரெடி பண்ணணுங்க. ஃபுல்லாக எல்லாத்தையும் சுத்தம் பண்ணிட்டேங்க. இப்போ பாருங்கள், எல்லாம் எவ்வளோ சுத்தமாக இருக்குது. முதல்ல இந்த இடத்துல காலே வைக்க முடியாதுங்க, அப்படி இருந்தது. அவ்வளோதாங்க. நன்றி.